நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். தேர்தல் சட்டங்களை மீறுவோருக்கு எதிராக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறும் வாக்காளர்களை கைது செய்து போலீஸ் பிணை வழங்காது நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் தீர்மானித்துள்ளனர். இதன்படி நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவிற்கமைய செயற்பட போலீசார் தீர்மானித்துள்ளனர். போலீஸ் பிணை வழங்கும் போது பக்கச்சார்பாக செயற்படுதல் தொடர்பில் போலீசார் மீது சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டுக்களை தவிர்க்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. குறிப்பாக தேர்தல் சட்டங்களை மீறுவோருக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு போலீசார் தீர்மானித்துள்ளனர்.
சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள கல்வி அறிவுள்ள தொழிலுள்ள நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிகாஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, email Muhabbath dot L K at Gmail dot com.